கூப்பன் இல்லை. கள்ளக்குறிச்சி நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாப்பிள்ள செக் பண்ணுங்க.
நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN 8 என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி 27 முதல் மார்ச் 29 வரை இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 31 நாட்கள், அதாவது இந்த 31 நாட்களில் 31 பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் 31 நாட்களுக்கு 3100 கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது மார்ச் 18, 2025 செவ்வாய்க்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக் கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து 8 கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு 100 கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலியை, அதாவது 8 கிராம் தங்க நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி பிரியங்கா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சார் மேடம், கையா ஒன்று 8 கிராம் தங்க நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலி இன்னும் சற்று நேரத்தில் திருமதி பிரியங்கா மேடம் அவர்கள் கையால் எடுக்கப்படுகிறது. இது அவர் கையால் எடுக்கப்பட்டது. 8 கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி ராஜகுமாரி, முகவரி சிறுமங்கலம், அலைபேசி எண் 7448913176. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். 8 கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி ராஜகுமாரி, முகவரி சிறுமங்கலம், அலைபேசி எண் 7448913176. இவருக்கு நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேடம் நன்றி வணக்கம். அடுத்தபடியாக 100 கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு வேல்முருகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க ஐயா.
100 கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை இன்னும் சற்று நேரத்தில் திரு வேல்முருகன் ஐயா கையால் எடுக்கப்படுகிறது. இதோ அவர் கையால் எடுக்கப்பட்டது. நன்றிங்கய்யா. 100 கிராம் வெள்ளி நகையை வென்ற அதிர்ஷ்டசாலி சத்யா, முகவரி கள்ளக்குறிச்சி. அலைபேசி எண் 9159646183. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். 100 கிராம் வெள்ளி நகை வென்ற அதிர்ஷ்டசாலி சத்யா, அலைபேசி எண் 9159646183. இவருக்கு நமது நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த 21ஆம் நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை நடைபெறும் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.